Hi friends, welcome to Metro Story. Yes, previous வீடியோவில் வந்து சத்தான் செகண்ட் ஒய்ஃப் அவங்க ஃபேமிலி எல்லாமே ஒரு பிடிஎஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அவங்க கிருஷ்ணா வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ரீல்ஸ் மாதிரி ஜஸ்ட் ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிற மாதிரி சின்ன ரீல்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாரு. அந்த தான் அதுடைய கிளிப்ஸ் தான் இது. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து டே ஒன் இதுலேயே வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக பரபரப்பான மழையிலையும் ஷூட் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. பட் அவுட்டோர் எடுக்க முடியாது, ஏன்னா மழை இருக்கனால அவுட்டோர் இல்லை, இன்டோரில் மேக்ஸிமம் வச்சு தான் எடுத்திருக்க முடியும். ஸோ அவுட்டோர் யூனிட் எல்லாமே because மழை ரெயின்னால இன்றைக்கி எந்த ஒரு ஷூட்டுமே நடந்திருக்காது. அவுட்டோர் சீன் எதனா பிளான் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை போஸ்ட்பான் தான் பண்ணியிருப்பாங்க, நாளைக்கு இல்லை நாளைக்கு அந்த மாதிரி தான். பட் ஹெவி ரெயின்ன்றனால அந்த அவுட்டோர் சீனை கூட மேபி கன்வெர்ட் பண்ணி மாடியில் எடுக்கிற மாதிரி இது வைப்பீங்க உட்காந்துருக்காங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி எடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சீனாக கூட இருக்கலாம், because அங்கே தான் வந்து பிடிஎஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வரண்டாவில் எடுத்திருக்க மாதிரி சீன்ஸ் வந்து எடுத்துருக்கலாம். அதர்வைஸ் வேறு எங்கேயுமே வந்து ஷூட் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இவங்க எல்லாருக்குமே ஷூட் இருந்திருக்கு. மேபி விஜய் காவேரி இவங்க இருந்தால் அவங்களும் விஜய் காவேரி எல்லாருக்குமே ஷூட் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அப்டேட்டை ரைட் நோ வந்து போயிட்டுருக்கு. அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.